ஹை வியூவர்ஸ், இன்றைய தினம் ஆசிரியர் தேர்வு வாரியம் பத்திரிகை செய்தி வெளியிட்டிருக்காங்க. ஸோ பத்திரிகை செய்தி அப்படின்றது பார்த்தீங்க அப்படின்னா இடைநிலை ஆசிரியருக்கான ஒரு செய்தி. அவங்களுக்கு எடிட் ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது வரைக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா விண்ணப்பதாரர்கள் வந்து உங்களுக்கு அப்ளிகேஷன் ஃபில் பண்ணுற இது கொடுத்துருந்தாங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து எக்ஸ்டெண்ட் பதிவேற்றம் செய்யும் கடைசி தேதி பதினஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபது மூணு வரை ஐந்து மணி வரை நீடிக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா ஆல்ரெடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பதிவேற்றம் செய்யும் பதினஞ்சு மூணு வரைக்கும் வந்து கொடுத்துருந்தாங்க. ஓகே, மார்ச் பதினஞ்சாம் தேதி வரைக்கும் கொடுத்துருந்தாங்க. ஸோ இப்போ வந்து இப்போ கூடுதல் கால அவகாசம் கோரினர். அதாவது தேர்வர்கள் வந்து இதற்கான கால அவகாசம் கேட்டனால அவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. மேலும் விண்ணப்பத்தங்களது இணையவழி விண்ணப்பத்தின் திருத்தம் எடிட் ஆப்ஷன் மேற்கொள்ளவும் கால அவகாசம் கோரியதன் அடிப்படையில் இடைநிலை ஆசிரியர் ஆசிரியர்கள் பணியிடத்திலிருந்து விண்ணப்பித்த கட்டணம் செலுத்தியவர்கள் தங்களின் விண்ணப்பத்தில் திருத்தம் எடிட் ஆப்ஷன் மேற்கொள்ள விரும்பினால் இருபத்தி ஒன்று மூணு முதல் இருபத்தி மூணு வரை மாலை ஐந்து மணி வரை திருத்தம் செய்து கொள்ளலாம் அப்படின்ற சொல்லியிருக்காங்க. ஓகே, எடிட் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அப்ளிகேஷனுக்கான டேட் எக்ஸ்டெண்ட் ஆப்ஷனும் வந்து கொடுத்துருக்காங்க. எடிட் ஆப்ஷன் வந்து எப்படி பண்ணணும் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா இடைநிலை ஆசிரியர்களுக்கு பட்டதாரி ஆசிரியருக்கான ஒரு ப்ரொசீஜர் எப்படி ஃபாலோ பண்ணாங்களோ அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா பிஓ எக்ஸாமுக்கு வந்து எப்படி வந்து ஃபாலோ பண்ணாங்களோ அதே மாதிரி தான். ஒன்ஸ் நீங்கள் எடிட் ஆப்ஷன் வந்து போயிட்டீங்க அப்படின்னா கம்ப்ளீட் பேஜஸ் வந்து நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா ஃபில்ஃபில் ஆகணும். அதர்வைஸ் வந்து அவங்க எடுத்துக்க மாட்டாங்க. ஓகே, எடிட் ஆப்ஷன் நம்ம திருத்தம் செஞ்சு அந்த பக்கம் திருத்தம் செஞ்சிட்டோம் அப்படின்னா அதை விடாம ஓ ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா அதை கண்டிப்பாக லாஸ்ட் வரைக்கும் வந்து முடிச்சா மட்டும் தான் அதை வந்து அக்செப்ட் பண்ணிக்குவாங்க. இல்லை அப்படின்னா பழைய அப்ளிகேஷன் என்ன இருக்கோ அதுதான் வந்து எடுத்துக்குவாங்க. சரிங்களா? அதை கீழே வந்து கொடுத்துட்டாங்க. மேலும் இனிவரும் கல்வி திருத்தம் தொடர்பாக எந்த வித கோரிக்கைகளும் பரிசீலனை செய்யப்பட மாட்டாது அப்படின்றத ஒரு இன்ஃபர்மேஷனையும் கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஸோ இன்றைய தினம் வந்து ஆசிரியர் தேர்வு வாரியம் வந்து செகண்ட் கிரேட் டீச்சருக்கான ஒரு பத்திரிகை செய்தி வந்து வெளியிட்டிருக்காங்க. எடிட் ஆப்ஷன் பிளஸ் அதே மாதிரி டேட் எக்ஸ்டென்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. இரு பதினஞ்சு மூணுல இருந்து இருபது மூணு வரைக்கும் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் இருபத்தி ஒன்னாம் தேதி வந்து எடிட் ஆப்ஷன் வந்து பண்ணியிருக்காங்க. ஒரு மூணு நாள் வந்து எடிட் ஆப்ஷனுக்கும் டைம் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ இந்த ஒரு தகவல் கொடுத்து எப்படி மேக் பண்ணுது கண்டிப்பாக இது ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும்னு நினைக்கிறேன். பயனுள்ள நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. நம்ம தொடர்ந்து டிஆர்பி பள்ளிக்கல்வித்துறை சார்பான செய்தியும் ப்ளஸ் டிஎன்பிஎஸ்சி செல்வி செய்தியும் வேலைவாய்ப்பு செய்தியும் நம்ம தொடர்ந்து நம்ம சேனலை கொடுத்துட்டு இருக்கோம். மறக்காம நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் சிம்ல கிளிக் பண்ணி ஆல் கொடுத்தீங்க நான் கூட ஒவ்வொரு வீடியோஸும் நோட்டிஃபிகேஷன் வரும். நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.